ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் முக்கியமான பல விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. அதாவது விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்குமே ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதி பௌர்ணமி நடக்கிறதுக்கு, இதனால் உங்கள் வாழ்க்கையில் சில பல மாற்றங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா போற்றி போற்றி அப்படின்ற இந்த சக்தி வாய்ந்த மூலமந்திரத்தை மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டதெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே நிச்சயமாக அந்த முருகப்பெருமான் நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வெற்றியை குறிக்கோளாக கொண்ட விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கிரக நிலையின்படி என்ன மாதிரியான விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகி தனஸ்தானத்தை பார்க்கிறாரு. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதாரம் திருப்தி தரக்கூடிய வகையில் கண்டிப்பாக இருக்க போகுது. அந்த அந்த விஷயத்தில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் புதிய முயற்சியில் ஏதாவது இறங்கியிருக்கீங்க அப்படின்னா அது வந்து போன மாதத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது நிறைய விதமான தடை தாமதம் அப்படின்னே வந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குருவின் பார்வை உங்களுக்கு பக்கபலமாக இருப்பதால் கல்யாண கனவுகள் அனைத்துமே நனவாகும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் கணிசமான தொகை கைக்கு வந்து சேரும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அப்படிங்கிறது ரொம்ப அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உயர் அதிகாரிகள் உங்களை முழுமையாக நம்பி அதிகப்படியான பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. மேலும் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும் மாதமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் நிச்சயமாக இருக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மாத தொடக்கத்தில் வந்து மீன ராசியில் புதன் நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கிறாரு. மேலும் உங்களுடைய ராசிக்கு அஷ்டம லாபாதிபதியானவர் தான் இந்த புதன் பகவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து நீச்சம் பெற்றாலும் அஷ்டாதிபதியாகவும் இருப்பதால் எதிர்பாராத விதத்தில் சில நன்மைகளை கண்டிப்பாக செய்வார் அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பு முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் இருக்கும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட புதிய முயற்சியில் ஆர்வம் அதிகமாக காட்டுவீங்க. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் நீங்கள் கேட்ட சலுகைகளை கொடுப்பாங்க. புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். பிள்ளைகளின் மேல் படிப்பு சம்பந்தமாக எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே இந்த காலகட்டத்தில் வெற்றி கிடைக்குங்க. மேலும் பங்குனி மாதம் நான்காம் தேதி புதன் பகவான் கும்பராசிக்கு வக்ர இயக்கத்தில் போயிருக்காரு. மேலும் உங்கள் ராசிக்கு நான்காவது இடமான சுகஸ்தானத்தில் புதன் சஞ்சரிக்கும் போது உங்களுக்கு யோகமான காலம் பிறக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்னெல்லாம் தொடங்குறீங்களோ அது எல்லாமே துவங்கும். தொழில் வளம் மேலோங்கும், செல்வ வளம் பெருகும். மேலும் நண்பர்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய விதமான விஷயத்தில் வழிகாட்டுவாங்க. வீடு இடம் வாங்கக்கூடிய யோகமும் பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அரசியல் களத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு அதிகார பதவிகள் கிடைக்கக்கூடும். அது மட்டும் இல்லாமல் தள்ளி போன காரியங்கள் தானாகவே நடைபெறும் நேரமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் பெற்றோரின் ஆதரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கும். உழைப்புக்கேற்ற பலன் அதிகப்படியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மீனத்தில் உள்ள சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அசுர குருவான சுக்கிரன் வக்ரம் பெறுவது உங்களுக்கு யோகமான காலம் அப்படின்னே சொல்லலாம். மேலும் அவரோடு புதனோடு இணைந்திருப்பதால் பொருளாதார நிலையானது உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்ததை விட உயரக்கூடும். புனித பயணங்கள் அதிகரிக்கும். தொழிலில் வெற்றி கிடைக்கும். தொல்லை தந்தவங்க எல்லையை விட்டு விலகி விடுவாங்க. மண்ணை தொட்டாலும் பொன்னாகும் நேரமாக இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. மேலும் அரசியல் மற்றும் பொது நலத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு தலைமை பொறுப்புகள் தானாகவே வரக்கூடும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதுக்கு முன்னாடி கிடைக்காம இருந்திருக்கும். அந்த விஷயங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்குங்க. மேலும் பங்குனி மாதம் இருபத்தி நான்காம் தேதி அன்று கடகராசிக்கு செல்லும் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் அங்கு நீச்சம் பெற்றிருக்காரு. மேலும் செவ்வாய் உங்கள் ராசிநாதன் மட்டுமல்லாமல் ஆறாவது இடத்திற்கு அதிபதியாக வழங் விளங்குவதால் அவர் நீச்சம் பெறுவது ஒரு வழியில் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் என்னென்ன வழியில் வந்து உங்களுக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளர்ச்சி அதிகரிக்கும், வாகன யோகம் உண்டாகும், வியாபாரத்தை விரிவுபடுத்த எடுத்து வைக்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும், வாங்கிய கடனை கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க, பூர்வ சொத்துக்கள் சம்பந்தமாக நடைபெற்ற பஞ்சாயத்துக்கள் உங்களுக்கு சாதகமானதாக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மதிப்பு மரியாதையும் உயரக்கூடும். அது மட்டும் இல்லாமல் வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வளர்ச்சி அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு அதிகமாக கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு தேர்வில் வெற்றி கிடைக்கும். பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றம் உண்டாகும். கூடுதல் வருமானம் திருப்தி தரக்கூடிய வகையில் கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் எல்லாம் என்னென்ன நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினொன்று பன்னிரெண்டு அப்படின்னு சொல்லப்படுது. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் வயலட். மேலும் இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் நான்காம் பாதம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாக்கு வன்மை ஓங்கும், வாகன வசதியும் நற்கல்விகளும் கிடைக்கும். மன தைரியம் அதிகரிப்பதன் காரணமாக எல்லாமே, அதாவது நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சி எல்லாத்துலேயுமே வெற்றி பார்ப்பீங்க. வீடு மனை ஆகியவை கிடைக்கும். இன்னும் சிலருக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் ஆரம்பமாகும். சுப காரியங்களுக்காக வீடே விழா கோலமாய் காணும். சன்னதி விருது ஏற்படும். திடீரென ஏற்படும் பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் வரக்கூடும். தொழில் எதிர்பார்த்தபடி பல வழிகளில் இருந்து தனவரவு அதிகரிக்கும். அரசு பணியாட்களுக்கு புதிய பதவியும் பொறுப்பும் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்கும். புதிய வியாபார யுக்திகள் மூலமாக அதிக லாபத்தை பெறுவீங்க. மேலும் உத்தியோகத்தில் இருந்து வந்த மந்த நிலைகளும் சுணக்க நிலைகளும் மாறி வேகம் பிடிக்கும். அதே போல் அனுஷம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே வெற்றி வாகையை தான் கொடுக்கும். அழகிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். அதிகாரிகளுடைய நட்பால் ஆதாயம் அதிகமாக இந்த காலகட்டத்தில் பெறுவீங்க. பிறர் மேல் இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்களில் ஈடுபடுவீங்க. அரசாங்கத்தால் அனுகூலமான பல விஷயங்கள் இதுக்கு முன்னாடி தள்ளி போயிருக்கும், அந்த விஷயம்லாம் நடக்கும். மேலும் உங்களுக்கு ஓரளவு பண வரவு இருந்து கொண்டே இருக்கும். சினத்தை அடக்கினால் சிரமங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உடன் பிறந்தவர்களோடு அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லது. இன்னும் சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கும். பணம் சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் ஏற்படும். மேலும் பண முடைவு சில பேருக்கு உண்டாகும் அப்படிங்கிறதுனால தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்படும். உறவினர்களோடு இருந்து வந்த எதிர்பார்க்கும் பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி குவிப்பீங்க. சுகமும் ஆடை ஆபரண சேர்க்கையும் புத்திர பாக்கியம் மற்றும் எதிர்பாராத பண வரவுகள் ஆகியவை வரப்போகுது. புதிய தொழிலில் முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் அரசு உதவியோடு வெற்றி கிடைக்கும். கல்வியில் தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனையும் வரப்போகுது. இன்னும் சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கும். பிரபலமானவர்களின் ஆறுதலும் அன்பும் கிடைக்கும். புத்தக வெளியீடு போன்ற தொழில்களில் முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்பட்டு ஆதாயம் அதிகளமாக அதிகளவு பெற்றுக் கொடுக்கும். வீண் மனசுதாபங்கள் தவிர்த்தால் வீட்டில் அமைதி வரக்கூடும். பல புண்ணிய தலங்களுக்கு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளானது உங்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு பௌர்ணமி, அதாவது பன்னிரெண்டாம் தேதி பௌர்ணமி நடக்கிறதுக்கு, அதனால் கிரகங்களுடைய மாற்றங்கள் நடைபெறுது. மேலும் இந்த மாற்றத்தால் உங்கள் வாழ்க்கையில் சில பல மாற்றங்கள் உண்டாகும். அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றியும், மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் பார்த்துருப்போம்.
இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத விஷயம் ஏதாவது நடக்கணும்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. அந்த விஷயம் நடக்காமலே போயிருக்கும். அந்த விஷயத்த வேண்டுதலாக நினைத்துட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த முருகனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்த கண்டிப்பாக அந்த முருகன் பெருமான் நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்த்து முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.